PRB business ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளையபுரத்துலேருந்து ராஜா அவர்கள் வந்து தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டத்துக்கு வெள்ள நிவாரணத்துக்கு நிறைய பொருட்களை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி தொடர்ந்து வந்து நல்ல உள்ளங்கள் வந்து நிவாரணம் மக்களுக்கு வந்து நிவாரணத்துக்கு வந்து அவங்களால் முடிஞ்ச பிஸ்கட்டு, தண்ணி, இது மாதிரி பெட்ஷீட்டு அதை எல்லாத்தையும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்த கொடுங்க. உங்களுக்கு தேவையான நிதி உதவிகளை வந்து அளிங்க, சரிங்களா? இது வந்து அடுத்த கட்ட நகர்வாக நம்ம வந்து நடுவம் சார்பாகவும் நம்முடைய மக்கள் சார்பாகவும் ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை ராஜா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த க இந்த மழைக்கு வெள்ளத்துக்கு இந்த ஏற்பாடு செய்த ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். PRB business promoter சார்பாக மக்கள் நலனே பிஆர்பி. வாழ்க வளமுடன்.
தூத்துக்குடிக்கு போகிறதுக்கு ஜாமான்கள்லாம் வாங்கி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம்.
ராஜா அவர்களுடன் சேர்ந்து இந்த பொருட்களை எல்லாம் கலெக்ட் பண்ண நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் PRB business promoter சார்பாகவும் நடுவம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
PRB business promoter பயணிக்கிற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தூத்துக்குடிக்கு போகிறதுக்கு ஜாமான்கள்லாம் வாங்கி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். சேலைகள் மற்றும் வந்து அரிசி, பிஸ்கட்டு எல்லா ஜாமானுமே வாங்கி வச்சுருக்கோம். நாளை ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாம் கிளம்பிடும்.